பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். லாஸ்ட் டைம் நல்லா பண்ணியிருந்தீங்க. நம்ம KADUKKA படம் பாட்டு நல்லா ரீச் ஆகிட்டு இருக்குது. தேவா சாரோட பாட்டு பாஸ்கர். ஸோ தேவா சார் ஆசீர்வாதத்தில் KADUKKA படத்தில் பாட்டு நல்லா ரீச் ஆகிட்டு இருந்தது. ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த சப்போர்ட் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே. இன்னைக்கு வழக்கம் போல் நம்ம இன்னும் 2 போஸ்டர் லான்ச் பண்ணுறோம் உங்கள் முன்னாடி. லாஸ்ட் டைம் பார்த்திபன் சார், அம்மா கிருஷ்ணன், சிவா சார் எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு போஸ்டர் லான்ச்சு, பாட்டு ரீல் லான்ச் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வந்து நமக்கு ஆக்டர் ஸ்ருதி நாராயணன் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறாங்க. Thank you, thank you ma'am. Jenish distributor Jenish வந்திருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் என்னோட ஒரு சின்ன இது. Thank you so much எங்களோட இதுக்கு வந்ததுக்கு. ஜெனீஷ் thanks. பசியில்லா தமிழகம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன். ஒரு 10 வருஷமாக நாங்கள் இணைந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ஜின்னா முதலாயுதம் சிலம்பாட்ட பள்ளி கண்ணதாசன் அவருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா, இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் நம்ம லாஸ்ட்டு ப்ரெஸ் மீட்லேயே, KADUKKA திரைப்படம். கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு அரசு பேருந்து நிற்காம தன்னோட பள்ளி படிப்புக்கு 12th கரெக்டாக எக்ஸாம் அன்னைக்கு ஒரு அரசு பேருந்து நிற்காம போயிடுச்சு. சுஹாசினி இவங்க தான். அவங்க கரெக்டாக அந்த பஸ்ஸை பிடிச்சி தமிழ்நாட்டுக்கே உற்சாகம் கொடுக்குற லெவலுக்கு ஓடி அந்த பாஸ் பண்ணி 437 மார்க் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஸோ அவங்க வச்சு தான் இப்போ நம்ம வந்து ஒரு போஸ்டர், அவங்களும் ஒரு போஸ்டர் லான்ச் பண்ணுறாங்க நமக்கு. ஃபஸ்ட்டு போஸ்டர் லான்ச் பண்ணிடலாம்.
மற்றும் இன்னொரு நண்பர் ஆதர்ஷ், ரெண்டு பேரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இந்த KADUKKA படத்தில் பார்க்க வாய்ப்பு கிடைச்சிது. அவரோட முந்தைய ரெண்டு படங்கள் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அவரோட நாயாடின்னு ஒரு மூவி அண்டு டே நைட் அப்படின்ற ரெண்டு படம் நாங்கள் எங்கள் கம்பெனி மூலம் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இதை வந்து விஜய் கௌரி சார் வந்து அவங்க ஒரு கோ ப்ரொடியூஸ் பண்ணி அதை தூக்கி அடுத்த லெவல் கொண்டு வரணுன்ற போது சகல பிஸ்னஸ் கன்சர்ன் சைடில் போகும்போது எங்களையும் ஒரு அழைப்பு கொடுத்து பார்க்க வச்சாங்க. நாங்கள் லெஸர் எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு உட்காந்து பார்க்கும்பொழுது ரியலி ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஃபீல் குட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. காம்பேக்ட் பட்ஜெட்டில் ஒரு ஜாலியாக அப்படியே ஒரு 80ஸில் போயிட்டு திரும்பி பார்த்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். ரொம்ப யதார்த்தமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தார் மிஸ்டர் விஜய் கௌரிஸ். அப்புறம் அந்த ஃபீமேல் லீடுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆதர்ஷ் அவரோட ரோல் நல்லா பண்ணியிருந்தார். ரொம்ப லிமிடெட் கேரக்டர்ஸ், ரொம்ப ஜாலியாக நிறைய சாங்ஸ். நமக்கு இப்போது அந்த மாண்டேஜ் சாங்ஸை யூஸ் பண்ணுறதுன்றது பர்பஸ்ஃபுல்லாக இல்லாமல் கூட சில இடத்துல இருக்கலாம். இதில் வந்து ரொம்பவே மேட்சிங்காக இருந்தது, ரொம்ப கனெக்ட் பண்ணிச்சு நம்மளை. ஸோ ஒரு 2 hours நம்மளை வந்து ரொம்ப ஒர்த் வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. ஸோ இப்போ ஒரு அடுத்த லெவல் மார்க்கெட்டிங் போகும்போதும் எங்களை மாதிரி பிஸ்னஸ் சைடில் இருக்கவங்க கிட்ட நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி எங்ககிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணார். ஒரு 360 டிகிரி கவரேஜ் கொடுக்கணும் அப்படின்றது அவரோட விருப்பம். ஸோ அதுக்காக ஒரு படத்தை எப்படி நானும் டிப்பிக்கலாக நானும் ஒரு படம் நடிச்சிருக்கேன், ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் லான்ச் ஆகிறேன், ஒரு ப்ராப்பரான லான்ச்சாக இருக்கணும் அப்படின்றதுல விஜய் கௌரிஷ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு யங்ஸ்டராக இருந்து தன்னோட இளமையை, தன்னோட கரியர் எல்லாத்தையுமே இதில் டெடிகேட் பண்ணி உள்ளே வந்துட்டு தன்னை ப்ராப்பராக லான்ச் பண்ணணும் அப்படின்ற அவரோட இந்த ஜேர்னியில் எங்களோட பங்களிப்பும் சின்னதாக இருக்குன்றதுல வெரி ஹாப்பி. ஸோ தொடர்ந்து இந்த படத்தோட அடுத்தடுத்த மூமெண்ட்ஸ் நடக்க போகுது. பிஸ்னஸ் சைட்லேயும் நாங்கள் எங்களோட சைடில் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ண தயாராக இருக்கும். ஒரு நண்பராகவும் அவருக்கு எங்களால் முடிஞ்ச என்கரேஜ்மெண்ட் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். ஊடக நண்பர்கள் உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க. தொடர்ந்து அவரும் ப்ரெஸ் மீட்ஸ் மூலம் யூனிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. புதுசு புதுசு புதுசாக இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. புது முயற்சிகளுக்கு எப்பவுமே உங்களோட ஆதரவு இருந்துட்டு இருக்கு. இந்த படமும் கண்டிப்பாக ஒரு ஊடக ஷோ வரும்போது நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நிறைய உங்களோட பாசிட்டிவ் விமர்சனங்களை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து நல்லபடியாக நடக்கட்டும். Thank you.
அனைவருக்கும் வாழ்க வளமுடன். என்னுடைய அருமை நண்பர் கௌரிஸ் அவர்கள் நடித்து வெளியிருக்கக்கூடிய KADUKKA திரைப்படம் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இவர் வந்து கடந்த ஒரு 10 வருடமாக எனக்கு இணைப்பில் இருக்கிறாரு. சினிமா துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணணும்னு சொல்லிட்டு, கலைத்துறையில் இந்த உலகம் அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கப்பலில் வந்து ஒரு பெரிய பதவியில் இருந்தார். அந்த வேலையை எல்லாமே துச்சமான உதறி தள்ளிட்டு இந்த சினிமாவை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறாரு. சினிமாவோட மட்டும் இல்லாமல் இந்த சினிமா மூலமாக இந்த மக்களுக்கு ஏதாவது நடக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உயரிய எண்ணத்தில் இவர் வந்து இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்காரு. நான் என்னோட பேர் பார்த்தீங்கன்னா முகமது அலி ஜின்னா, பசியில்லா தமிழகம்னு சொல்லி நம்ம ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறோம். எங்கள் ட்ரஸ்ட்டோடி சேர்ந்து நிறைய அனாதைகள், ஆதரவில்லாத மக்கள் நிறைய பேரை மீட்டெடுக்கிறதுக்கு கௌரிஸ் வந்து நிறைய முயற்சி எடுத்திருக்காரு. நான் பொதுவாக சினிமா துறையை சார்ந்தவன் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு சமூக ஆர்வலர். இந்த சமூகத்துக்காக அனாதைகளாக யாரும் இருக்கக்கூடாது, அனாதையாக யாரும் இறக்கவும் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அவங்களுக்கான பணிகள் செஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம நடிகர் கதாநாயகன் விஜய் கௌரிஸ் வந்து எங்கள் கூட ஒரு 10 ஆண்டுகளாக இந்த மக்களுக்கான சேவைகளை நிறைய ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரியான ஒரு கலைஞர்கள் உருவாகும் போது இந்த சமூகத்துக்கு ஒரு நிறைய பயனுள்ளதாக அமையும். ஸோ இந்த KADUKKA படத்தோடைய ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. அது உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து அதாவது லோ பட்ஜெட் படம் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய வகையில் ப்ரமோஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கௌரிஸ்க்கு வந்து கண்டிப்பாக ப்ரமோஷன் தேவை. அந்த ப்ரமோஷனுமே எப்படி அப்படின்னா யாருக்காவது ஒரு வாழ்வு கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இந்த பள்ளி மாணவி, நல்லா படிக்கக்கூடிய மாணவிக்கு ஒரு இரண்டு சக்கர வாகனம் வந்து அன்பளிப்பாக கொடுத்தாங்க. இது வந்து 2 வகையில் எடுத்துக்கலாம். ஒன்று, இவங்களுக்கான மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் எடுத்துக்கலாம். ரெண்டாவது, அந்த வாய்ப்பு மூலமாக இன்னொரு குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அமையும், அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய பயனுள்ளதாக அமையும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய KADUKKA படத்துடைய ஹீரோ விஜய் கௌரிஸ் அவர் நடித்து வெளிவரக்கூடிய இந்த படத்துக்கு பத்திரிகையாளராகிய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் நீங்கள் கொடுக்கணும்னு கேட்டு மீண்டும் இந்த படம் வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you, வாழ்க.
எல்லாருக்கும் வணக்கம். விஜய் கௌரிஸ் வந்து கடந்த 10 வருஷத்துக்கு மேலே என்கிட்ட வந்து மார்ஷியல் ஆர்ட் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது சிலம்பாட்டம், காலடி குத்து வரிசை, இது போல் நம்மளுடைய பாரம்பரிய கலைகள்லாம் பயிற்சி பண்ணிக்கிட்டு வர்றாரு. 10 வருஷமாக எனக்கு தெரியும். எல்லா விஷயங்களையும் என் கூட ஷேர் பண்ணியிருக்காரு. நிறையா சமூக சேவைகள் நம்மால் நமக்காகன்னு சொல்லி ஒரு NGO ஆரம்பித்து அதன் மூலமாக நிறைய சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஃப்யூச்சரில் வந்து இது போன்ற தற்காப்பு கலைகள் எல்லா மாணவர்களுக்கும் வந்து இலவசமாக கிடைக்கணும் அப்படின்ற நோக்கமும் அவருக்கு இருக்குது. அது சம்மந்தமாக என்கிட்ட நிறையா பேசியிருக்கிறாரு. அது எல்லாத்துக்குமே நாம் வந்து முதல்ல ஒரு நிலையை அடையணும். அதற்காக தான் இந்த சினிமாவுக்குள்ளே வந்து நான் ஒரு நிலையை அடைஞ்சால் தான் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய முடியும்னு அந்த முயற்சியில் தான் அவர் முழு மூச்சாக ஈடுபட்டிருக்கிறாரு. KADUKKA படத்துடைய ட்ரெய்லர் தான் இப்போ தான் நான் பார்த்தேன். மிக சிறப்பாக வந்திருக்குது, ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தித்த விஷயங்களை மீண்டும் திருப்பி பார்க்குற மாதிரி, அது மாதிரி நம்மளுடைய நண்பர்களோட பழகி நம்ம கடந்து வந்த விஷயங்களை திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு நிறைய காட்சிகள் அதில் இருந்தது. அதனால் படம் ட்ரெய்லர் வந்து மிக சிறப்பாக வந்திருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். கௌரி சங்கரும் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவருடைய சேவைகளை தொடரணும். அதற்கு உங்களுடைய ஆதரவு தான் தேவைப்படுது. அவருக்கு ஆதரவு அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பாட்டு ஹிட்டானதுக்கு மெயின் ரீசன் நம்ம படத்தோட மியூசிக் டைரக்டர் தேவா சாருக்கு நன்றி சொல். லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரியே
நன்றி நன்றி எல்லோருக்கும் நன்றி. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெரிய thanks சொன்னால் தேவதாருக்கு சொன்னோம். நாங்கள் போய் அப்ரோச் பண்ணி எங்களுக்கு பாடி கொடுத்தாரு. ப்ளஸ் இன்னொரு சிங்கர் பாடிருக்காரு, கிரீஷ்னு சொல்லி, அவரும் என்னோடய ஃப்ரெண்டு. அவரும் நல்லா 2 சாங் பாடியிருக்காரு. அதில் ஒரு சாங் கிரீஷ் பாடியிருக்காரு, அதுவும் நல்லா வந்திருக்கு. ப்ளஸ் நம்ம டேரக்டர் முருகராசு, அவர் இந்த கதையை சொல்லி நிறைய டியூன் போட்டோம், அதை 2 செலக்ட் பண்ணார். ரொம்ப சந்தோஷம், எல்லாம் நல்லா வந்திருக்கு. கௌரிஷ்க்கும் ரொம்ப thanks, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் டான்ஸ் மாஸ்டர் ஹபீப். இந்த KADUKKA திரைப்படம், அந்த படத்தில் நம்ம விஜய் கௌரி சார் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. நல்ல சமூக ஆர்வலர். இவர் மேல் மேலும் படங்கள் நிறைய பண்ணணும். இந்த படம் வெற்றி அடையணும். நன்றி.
ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் ஒரு ரீல் லான்ச் பண்ணுறோம். ஸ்டெப்ஸை சூப்பராக போட்டு நிறைய குழந்தைகள் அதை பார்த்து பாடி அதை ஆடி நிறையா இன்ஸ்டாவில் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. 1.5 மில்லியன் தாண்டி போய்கிட்டு இருக்குது இன்ஸ்டாவில் வியூஸ் எல்லாம். ஸ்டெப்ஸ் வந்து ஹபீப் மாஸ்டர் நன்றி, ரொம்ப நன்றி master. Thank you.
Thank you, thank you Vijay.
Idea கொடுத்துருக்க மீனாட்சி சுந்தரம் சார் எல்லாத்துக்குமே அவரெல்லாம் கேட்க மாட்டார் கண்டிப்பாக. மீடியாவில் பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது. எங்களால் முடிஞ்ச ப்ரொமோஷனை பண்ணணும்னு நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம். KADUKKA திரைப்படம் இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். சொன்னோன்னே சுத்தி நான் மேம்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நாங்கள் ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நானும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்திபன் சார், அம்மாகிருஷ்ணன் சிவா சார் எல்லாருமே நம்மளோட போஸ்டர்ஸு ட்ரெய்லர்ஸ்லாம் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. கூடிய விரைவில் ட்ரெய்லர் லான்ச் ஆக போகுது நெக்ஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே. இப்போ அவங்க ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ KADUKKA படம் இவர் சொன்னப்போ அது ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னு சொன்ன உடனே I wanted to give my support. So கண்டிப்பாக நான் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வருவேன்னு நான் சொல்லியிருந்தேன். நானும் ட்ரெய்லர் பார்த்துருந்தேன். ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு வந்து இந்த ஒரு லேட் 90s early 2000ஸோட அந்த லவ் ஃபீல் தான் எனக்கு கிடச்சிது. அதுவும் ஒரு கிராமத்தில் ஒரு love subject, female orient love சப்ஜெக்ட்னோடனே எனக்கு அது பார்க்குறப்போ ஓகே படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு எனக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஜாஸ்தியாயிருச்சு. ஸோ படம் ரிலீஸ்க்காக கண்டிப்பாக நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து டீமுக்கும் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அதுதான் ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னாலே வந்து அது வந்து அது ஒரு தனியான ஒரு ஃபீல் கொடுக்குதுன்றதுனால என் சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும் sir. Thank you.
Thank you so much. So media எல்லாருமே thanks.
Sir, இது மூணாவது ப்ரெஸ் மீட்டு. ஹீரோயின் வரவே இல்லை, என்ன சார் பிரச்சனை?
ஹீரோயின் அடுத்த ஆடியோ லான்ச்சுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ஷூட்டிங்கில் இருக்கிறாங்க. காலையில் எல்லாருமே மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, போன வாட்டி கேட்டப்போ இந்த வாட்டி வரணும்னு சொன்னீங்க.
இல்லை, ஒவ்வொருத்தரும் நான் மெசேஜ் காமிக்கிறேன். இன்றைக்கி ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோ மெசேஜ் அனுப்புறேன், இன்னொரு ஹீரோ டபுள். ஸோ ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. வர முடியாத சூழ்நிலை தான். ஸோ டேரக்டர் எல்லாருமே ஆடியோ லான்ச்சில் பெருசாக கிராண்டாக இன்ட்ரோ பண்ணலான்னு ஒரு பிளான். பெரிய பெரிய சீஃப் கெஸ்ட்டும் வரதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். தேவசரி இன்வைட் பண்ணியிருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச ப்ரொமோஷன் நாங்களும் பண்ணுறோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நீங்களும் பண்ணுங்கள்.
இந்த அவங்கள வச்சு ஏதாவது ப்ரொமோஷன் வாங்கியிருப்பீங்களா? ஸ்ருதி நாராயணன் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்கீங்க.
அடுத்தடுத்த படங்களில் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நடிப்போம்.
கடுக்கானா என்ன அர்த்தம், என்ன சார்?
சார் கடுக்கா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த திருநெல்வேலி பாஷையில அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி எங்கள் ஈரோடு சைடில் கடுக்கா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கடுக்கன் காது குத்திட்டாங்க அப்படிங்கிறது அந்த மாதிரி மாதிரி அப்படியே கடுக்கா கொடுத்துட்டாங்க அப்படின்னு வருது. ஸோ யார் யாருக்கு கடுக்கா கொடுத்தாங்கன்னு ஹீரோ ஹீரோயினுக்கா ஹீரோயின் ஹீரோக்குங்கிறது படம் பார்க்கும்போது புரிஞ்சிடும்.
சார், உங்களோட அடுத்தடுத்த படங்கள்ல வந்து ஸ்ருதி நாராயணனை வச்சு நீங்க உங்களுக்கு ஒரு ஜோடியா நடிக்க வைக்க போறீங்களா?
வாய்ப்பு அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக நடிக்கலாம். நல்ல கதைகள் கிடைக்கும் போது கண்டிப்பாக நடிக்கலாம்.
சார், இங்கே வேலுநாச்சியாரோட அவங்களோட இது லான்ச் பண்ணியிருக்கீங்க. அவங்க வந்து ஒரு வீரமங்கை. இவங்க வந்து ஒரு தவறான முறையில் வந்து பிரபலமானவங்க. இவங்கள வச்சு அவங்கள நீங்கள் இது பண்ணுறதுனால அவங்கள அவமதிக்கிறதா உங்களுக்கு தெரியலையா?
சார் நீங்கள் தவறான முறையில் நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இது வந்து ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். அதை அவங்க சப்போர்ட் பண்ணணும்னு வந்தது எனக்கு பெரிய விஷயம். ஆக்சுவலாக தமிழ்நாடு நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம பெண்களை எந்த அளவுக்கு உயர்வாக நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட பண்பாடு வெளியே தெரியும். ஆக்சுவலாக அது தமிழர்களோட பண்பாடு எப்பயுமே. அது ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம 12th முடிச்சுக்கிறாங்க. பட் அவங்க தான் எனக்கு லான்ச் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது, இன்க்ளூடிங் சுஹாசினி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரில. அவங்க ஒரு ஓட்டை ஓடுனாங்க ஒரு பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு. நானும் அந்த மாதிரிலாம் ஓடி இருக்கிறேன். நம்மளமா இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்னு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு ஆதரவு குரல் KADUKKA திரைப்படம் கொடுக்கும்.
அவங்க லான்ச் பண்ணுறதை நாங்கள் வர வைப்போம் சார். ஆனால் மேடம் வந்து அதை லான்ச் பண்ணுறது இவங்களை அவமதிக்கிறதா எங்களுக்கு ஃபீல் ஆகுது.
இல்லை இல்லை, நம்ம நீங்கள் எப்பயுமே அப்படி நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்தில் என்றைக்குமே என்ன நடக்குன்னு தெரியும், விக்டிம் ஆகிறவங்க தான் எல்லாருமே. பட் KADUKKA திரைப்படம் மூலிமா நான் பர்சனலாக சொல்லிக்கிறேன், பெண்களுக்கு எப்பயுமே ஆதரவாக KADUKKA திரைப்படம் இருக்கும். Not
பெண்களுக்கு ஆதரவுனா என்ன மாதிரி கதை அது? என்ன சப்ஜெக்ட்?
சார், இது ஒரு ட்ரெய்லர் லான்ச் போது உங்களுக்கே புரிஞ்சிடும். இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். லாஸ்ட் டைமே நம்ம பெரியார் ஒரு போஸ்டர் வச்சு தான் நம்ம பிளான் பண்ணி லான்ச் பண்ணியிருந்தோம். சுபாஷ் சார், டி அம்மா கிருஷ்ணன், சிவா சார்லாம் வந்திருந்தாங்க. அதுதான் எங்கள் படத்தோட மெயின் கோரே. அது ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம், சுவாரஸ்யமான காமெடி கலாட்டா படம் இது. ஒரு அட்டகத்தி களவாணி பேட்டர்னில் இருக்கும் படம் ஃபுல்லாக. ஸோ ஆல்ரெடி படம் பார்த்தவங்களாம் சொல்லிட்டு போயிருந்தாங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லலாம். கண்டிப்பாக ப்ரெஷ் ஷோ கண்டிப்பாக போடப்படும். அந்த டைமில் நீங்களே உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இது படம் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிடும்.
எப்போ ரிலீஸ்?
கூடியவர்கள் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவோம் எல்லா டிஸ்கஷன் முடிச்சுட்டு.